இன்றைய தியானம். கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே. எபிரேயர் 13:6. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் எபிரேயர்களுக்கு எழுதும் பொழுது இந்த 13ஆம் அதிகாரத்தில் குறிப்பாய் பண ஆசை இல்லாதவர்களாய் நம்ம நடந்து நமக்கு இருக்கிறது போதுன்ற எண்ணத்தோடு வாழ்வோமானால் கர்த்தர் நம்மை விட்டு விலக மாட்டார், நம்மை கைவிடவும் மாட்டார் என்று அவர் சொல்லியிருக்கிறாரேன்னு சொல்லிட்டு தான் 6ஆம் வசனத்தில் அதனாலே நாம் தைரியம் கொண்டு, எதனால நாம் தைரியம் கொண்டு, நமக்கு பண ஆசை கிடையாது, இருக்கிறது போதுன்ற எண்ணத்தோடு இருக்கிறோம். ஆகவே அவர் என்னை விட்டு விலக மாட்டார், விலகலை, என்னை கைவிடுவதும் இல்லை, கைவிடவும் மாட்டார் என்று அவர் சொல்லியிருக்கிறபடி நாம் தைரியம் கொண்டிருக்கிறோம். அதனாலே நாம் தைரியம் கொண்டு இப்போ எபிரேயர்களுக்கு அவர் எழுதும் பொழுது எழுதுறார், கர்த்தர் எனக்கு சகாயர். யார் நமக்கு சகாயர்? பிரியமானவர்களே, கர்த்தர் மாத்திரமே நமக்கு சகாயர். ஆகையினால நாம பயப்படாதபடிக்கு மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று ஒவ்வொரு சூழ்நிலையிலும் சொல்லும்படிக்கு கர்த்தர் நமக்கு தைரியம் தரணும். பிரியமானவர்களே, கர்த்தர் எனக்கு சகாயர், அவர் எனக்கு சகாயராக இருப்பார். நீங்கள் ஆதியாகமத்திலேருந்து வாசிச்சு பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னு சொன்னா கர்த்தர் தான் நம்முடைய முற்பிதாவாகிய ஆபிராமுக்கு ஆதியாகமம் 15:1 சொன்னாரு, பயப்படாதே, நான் உனக்கு கேடகம், உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன். அந்த வார்த்தையை ஆபிராம் கெட்டியா பிடிச்சிட்டு விசுவாசிச்சு நடந்தார். பிரியமானவர்களே, தைரியத்தை கர்த்தர் ஒவ்வொரு முறையும் வார்த்தைகள் மூலமாக கொடுத்து கொண்டே வந்தார். நீங்க அப்படியே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் சொன்ன வார்த்தையை பாருங்க. உபாகமம் 33ஆம் அதிகாரத்துல மோசே மூலமா இஸ்ரவேல் ஜனங்கள் கோத்திரங்கள் எல்லாம் ஆசீர்வதிச்சு கொண்டே வருகிறார், 12 கோத்திரமும். அதுல 33ஆம் அதிகாரம் உபாகமம் 26ஆம் வசனத்துல, யெஷூரனுடைய தேவனை போல ஒருவரும் இல்லை, அவர் உனக்கு சகாயமாய் வானங்கள் மேலும் தமது மாட்சிமையோடு ஆகாய மண்டலங்களின் மேலும் ஏறி வருகிறார். நம்முடைய கர்த்தர் நமக்கு சகாயம் பண்ண எப்படி வர்றார்னு இந்த வசனத்துல சொல்லியிருக்கிறார். இதே உபாகமம் 33:29 வசனத்தை பாருங்க. இஸ்ரவேலே, நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே. உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை மிதிப்பாய் என்று சொல்லுகிறார். கர்த்தர் சொல்ற வார்த்தையை அப்படியே மோசே ஒவ்வொரு கோத்திரத்துக்கும் சொல்லிக்கிட்டே வர்றாரு. இப்போ நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு சகாயமாய் வானங்கள் மேலே தமது மாட்சிமையோடு ஆகாய மண்டலங்களின் மேலும் ஏறி வருகிறார். இன்றைக்கு வர்றார், உங்க கிட்ட வர்றார், உங்களுக்கு தேவையானதெல்லாம் கொடுக்க வருகிறார். பிரியமானவர்களே, பயப்படாதீங்க, அவர் உங்களுக்கு சகாயராய் வருகிறார். அப்ப நாம அவருக்கு இன் ரிட்டர்ன் என்ன கொடுக்க முடியும் பிரியமானவர்களே?
சங்கீதக்காரன் 18ஆம் சங்கீதம் 1-2 வசனத்துல சொல்ற வார்த்தையை மட்டும் அவர்கிட்ட சொல்லுவோம். என் பெலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூறுவேன். எனக்கு தைரியத்தை நீங்க கொடுக்குறீங்க, எனக்கு சகாயரா நீங்க இருக்கிறீங்க, நான் என்னத்தை கொடுக்க முடியும்? நான் இன்னும் அதிகமா உங்களை நேசிப்பேன். என் பெலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூறுவேன். கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பியிருக்கிற என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமும் ஆனவர். இந்த வார்த்தைகளை சொல்லி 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 கர்த்தரை மகிமைப்படுத்தினதுபடியினால் தான் கர்த்தர் தாவீதின் சிங்காசனத்தை நிலைப்படுத்தினார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம எதுக்கும் பயப்படாம கர்த்தர் மேல விசுவாசம் வச்சு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை பற்றி பிடிச்சுக்கிட்டு இருக்கிறது போதுன்ற எண்ணத்தோடு வாழ்வோம் என்று சொன்னால் நம்மளை விட்டு விலக மாட்டார், நம்மளை கைவிட மாட்டார். மனுஷன் யார் நமக்கு எதிராக வந்தாலும் சரி, நான் பயப்படேன்னு சொல்ல வைப்பார். மனுஷன் எனக்கு என்ன செய்வான்னு சொல்ல அந்த தைரியத்தை நமக்கு தருவார். நீங்க சங்கீதம் 56:4 வசனத்தை பாருங்க. தாவீது சொல்ற, தேவனை முன்னிட்டு அவருடைய வார்த்தையை புகழுவேன். அதை மட்டும் நம்ம செய்வோம். தேவனை நம்பி இருக்கிறேன், நான் பயப்படேன், மாம்சமானவன் எனக்கு என்ன செய்வான். அதே சங்கீதம் 11:12 பாருங்க. தேவனை நம்பி இருக்கிறேன், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான். 12ஆம் வசனம், தேவனே நான் உமக்கு பண்ணின பொருத்தனைகள் என் மேல் இருக்கிறது, உமக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்துவேன். நான் ஸ்தோத்திரம் பண்ணுவேன், நான் துதிப்பேன், நான் ஆராதிப்பேன், அவருடைய செட்டைக்குள்ள மறைந்து கொள்வேன், எனக்கு பயமே கிடையாது. 118ஆம் சங்கீதத்திலும் தாவீது 6ஆம் வசனத்தில் எழுதுகிறார், கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான். பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகளை நம்ம அறிக்கை செய்ய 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 தைரியத்தை கர்த்தர் தருவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் பிரசங்கம் பண்ணும்பொழுது மத்தேயு எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்துல சொல்றாரு, ஆத்துமாவை கொல்ல வல்லவர்களாய் இராமல் சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்களுக்கு நீங்க என்ன செய்யக்கூடாது, பயப்பட வேண்டாம். ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கு மட்டும்தான் பயப்படணும். நம்ம கர்த்தருக்கு மட்டும்தான் பயப்படணும், மனுஷனுக்கு பயப்படக்கூடாது. அவர் நமக்கு சகாயராக இருக்கிறார். இப்போ இன்னைக்கு நம்ம ஆண்டவர்கிட்ட ஜெபிக்க போகிறோம். என்ன சொல்லி ஜெபிக்க போகிறோம்? நாங்க பண ஆசை இல்லாதவர்களாய் நடக்கணும், எங்களுக்கு இருக்கிறது போதும்னு எண்ணணும், அந்த மன ரம்யமான இருதயத்தை கொடுங்க. எங்களை விட்டு விலக மாட்டேன், கைவிட மாட்டேன்னு சொல்லியிருக்கிறீங்கல்ல, அதனால நாங்கள் தைரியம் கொண்டு கர்த்தர் எங்களுக்கு சகாயர், நான் பயப்பட மாட்டேன், நாங்கள் பயப்பட மாட்டோம், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று நாங்கள் சொல்லணும். அப்பா, எங்களுக்கு அந்த தைரியத்தை தாங்க. ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். வாசித்த வசனம் எங்கள் வாழ்க்கையில நாங்கள் கடைபிடிக்க எங்களுக்கு உதவி செய்யும். அதை ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நாங்கள் அபியாசப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யும். தேவையற்ற பயங்களை கொடுத்து மனுஷனுக்கு பயந்து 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 வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த வாழ்க்கையில் எங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைத்தருளும் அப்பா. எங்கள் ஆத்மாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவராகிய கர்த்தருக்கு மாத்திரம் நாங்கள் பயப்பட எங்களுக்கு உதவி செய்யும். துதிகன மகிமை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.